வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வெந்தயத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். வெந்தயம் இந்த கோடை காலத்தில் நமக்கு இருக்கக்கூடிய உடல் வெப்பத்தை நீக்கி உடலை குளிர்ச்சியாக்குகிறது. கோடைக்கால பிரச்சனைகள் பலவற்றை சரி செய்கிறது. வெந்தயத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, புரதம், நார் சத்து, நியாசின், பொட்டாசியம், மெக்னீசியம், மேங்கனீஸ் மற்றும் இரும்பு சத்துக்கள் எல்லாமே அடங்கியிருக்கு. இது மட்டும் இல்லாமல் டயோஸ்ஜெனின் என்னும் சேர்மமும் வெந்தயத்தில் இருக்குது. இதனால தான் வெந்தயத்தில் நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்குது. அந்த நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா அது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். பெருங்குடல் புற்றுநோய் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை நம்மளுடைய உணவுகளை சேர்த்துக்கலாம். சாப்பிடும்போது குடலில் சேரக்கூடிய கொழுப்புகள் மற்றும் தேவையில்லாத ஸ்டார்ச் உள்ளிட்ட பொருட்களால் பெருங்குடலில் புற்றுநோய் ஏற்படக்கூடிய அபாயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அபாயம் இருக்கக்கூடிய நபர்கள் அல்லது இந்த அபாயம் தோன்றக்கூடாது என்று முன்னாடியே நினைக்கக்கூடியவர்கள்லாம் வெந்தயத்தை தினசரி தங்களுடைய உணவுகளை சேர்த்துட்டு இருக்கும்போது தேவையில்லாத கொழுப்புகள், கழிவுகள் இது எல்லாமே அகற்றப்பட்டு பெருங்குடல் சீராக இயங்க ஆரம்பிக்கும். பெருங்குடலில் புற்றுநோய் ஏற்படுவதை நம்ம வந்து தடுத்துக் கொள்ளலாம். ஸோ அந்த ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய நச்சுக்கள், கழிவுகளால் ஏற்படக்கூடிய பெருங்குடல் புற்றுநோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படும். ஆரோக்கியமான இதயத்தை நீங்கள் பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். இதய நோய் ஏற்படாமல் இருக்க விரும்புபவர்கள்லாம் வெந்தயத்தை தவிர்க்கவே கூடாது. வெந்தய விதையோ வெந்தய கீரையோ எதுவாக இருந்தாலும் அதை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தத்தை நமக்கு வந்து கண்ட்ரோலில் வைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ ரத்த அழுத்தம் கண்ட்ரோலில் இருக்கிறதால நரம்புகளில் இறுக்கங்கள் வந்து தென்படாது. நரம்புகள் இறுக்கங்கள் எதுவும் இல்லாததால் நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து சீரான அளவில் போக ஆரம்பிக்கும். ஸோ இது ரத்த ஓட்டம் சீராக இருக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த விதமான இதயம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலமாக இருக்கும். அதுக்காக தான் ஆரோக்கியமான இதயத்தை பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். எலும்புகள் பலம் பெறுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடலில் எலும்புகளின் உறுதித்தன்மை நச்சுப் பொருட்களால் பாதிக்கப்படக்கூடும். உதாரணமாக அலுமினியம் எலும்பை வெகுவாக பாதிக்கும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நச்சு நீக்கக்கூடிய தன்மை அலுமினியம் போன்ற எலும்பை பாதிக்கக்கூடிய பொருட்களை சிதைத்து வெளியேற்றி உடலுக்கு வலு சேர்க்கும். இதனால் எலும்புக்கு பலம் கிடைக்கும். ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி என எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாற்பது வயசுக்கு அப்புறம் மேலே இருக்கிறவங்களுக்கும் எலும்புகள் பலம் பெற வைத்துக் கொள்வதற்கும், இப்போ இருந்து எலும்புகள் வந்து பலமாக இருக்கிறதுக்கும், குழந்தைகள் ஆரம்பித்து இளைஞர்களை தொடங்கி முதியோர்கள் வரைக்கும் அனைவருமே வெந்தயத்தை வந்து எடுத்துக்கொள்ளும் போது உடல் பலம் பெறும். எலும்பு வந்து மெலிவு நோய் ஏற்படுவதால் எலும்பு வந்து பேலன்ஸ் தடுமாறுறது, நம்மளுடைய உடல் அமைப்பு வந்து சீக்கிரமே வந்து அஃபெக்ட் ஆகிறது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. பசியின்மை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பவுமே பசிக்கவே பசிக்காது, எப்போதுமே நன்றாக சாப்பிட்ட ஒரு உணர்வு இருக்கும். ஆனால் இதுக்கு காரணம் தெரியாமல் பல பேர் என்ன பண்ணிடுவாங்கன்னா, எனக்கு சாப்பிட்டதே ஒரு மாதிரி இருக்குது, அதனால் நான் அடுத்தடுத்து சாப்பிடல அப்படின்னு சாப்பிட்றத சிலர் தவிர்த்துருவாங்க.
உண்மையிலே நீங்கள் சாப்பிட்டது முழுவதுமாக செரிக்காமல் அது தாமதமாவதால் தான் பசியின்மை உங்களுக்கு வந்து ஏற்படும். ஸோ வெந்தயம் வந்து உணவை உடைத்து செரிக்க வைக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால எப்படியாவது உங்களுடைய உணவுகளை வெந்தயத்தை சேர்த்துக்கோங்க. இதனால் வயிற்றில் வந்து உங்களுக்கு உணவு தங்காது. இதனால் பசி நேரத்துக்கு பசி எடுக்க ஆரம்பிக்கும். பசியின்மையால் அவதிப்படுபவர்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த மருந்தாக இருக்கும். ஸோ உணவுகள் செரிமானமாகும். செரிமானமான உணவுகளிலிருந்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் வெளியேற்றப்பட்டு உங்களுடைய குடல் சுத்தமாகிறதால பசி நேரத்துக்கு உங்களுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். அதுக்காக தான் நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியமாக இருக்குது. உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகள் நீங்கி போகும் நீங்கள் வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளும் போது. வெந்தயத்தில் இருக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் மற்றும் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார்சத்து இது உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கக்கூடியது. இது சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களில் மோசமான பொருட்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா அதை சிதைத்து வெளியேற்றுவதால் உணவு செரிமானத்தை ஊக்குவிக்கிறதுல வெந்தயம் முக்கிய பங்கு வகிக்குது. இதனால் நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தேவையில்லாத கழிவுகள் உங்களுடைய உடலை விட்டு நீங்கி விடுவதற்கு கண்டிப்பாக வந்து வெந்தயத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சுவாச கோளாறுகள் தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். சளி, காய்ச்சல் உள்ளிட்ட பிரச்சனைகளின் காரணமாக சுவாச கோளாறு ஏற்பட்டு அவதிப்படுபவர்கள் வெந்நீரில் வெந்தயத்தை போட்டு தினசரி குடிக்கலாம். வெந்நீர் வந்து வெந்நீரில் ஊற வைத்த அந்த பாக்டீரியா, அந்த வெந்நீரில் ஊற வைத்த அந்த வெந்தயம் வந்து பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி சுவாச பிரச்சனைகள் வந்து நம்மளுடைய விடு நமக்கு வந்து விடுதலை பெற்று தரும். இதனால் சளி, இருமல், காய்ச்சல் இந்த மாதிரி தொந்தரவுகளும் உங்களுக்கு சரியாயிடும். குறிப்பாக அந்த மூக்கடைப்பு, ஜலதோஷம் பிரச்சனையும் சரியாயிடும். சுவாச கோளாறுகள், மூச்சு திணறல் ஏற்படுவது, ஆஸ்துமா பிரச்சனை ஏற்படுவது, இது போல் எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் சுவாச மண்டலம் சிறப்பாக இருக்கும். ஸோ நுரையீரல் காற்று பாதைகளில் எந்த விதமான தொற்றும் ஏற்படாமல் இருக்கிறதால சுவாசம் சம்பந்தமான பிரச்சனைகள்லேருந்து நமக்கு விடுபட்டு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வெந்தயம் ஹெல்ப் பண்ணும். நம்மளுடைய உடல் எடையை எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ளலாம். உடல் எடையை குறைக்க வேண்டும் என்று நினைக்கிறவங்களாம் கலோரிகள் குறைவாக இருக்கக்கூடிய ஆனால் அதே சமயம் ஊட்டச்சத்து அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு பசி கண்ட்ரோல் ஆகி உடல் எடை வந்து குறையும். ஸோ அந்த மாதிரி ஒரு உணவு தான் வெந்தயமும். அதனால் நீங்கள் வெந்தயத்தை அப்பப்போ உங்களுடைய உணவுகளை சேர்த்துக்கிட்டிங்கன்னா அதிக கலோரிகள் இருந்திருக்கக்கூடிய உணவுகளை சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு ஈடுபாடே போகாது. நொறுக்கு தீனிகள், கண்ட கண்ட தீனிகள்லாம் சாப்பிட்டு உங்களுடைய உடல் எடை வந்து இன்னும் இன்னும் வெயிட் ஆகாமல் ஃபஸ்ட்டு வெந்தயம் வந்து ஸ்டாப் பண்ணும். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய நார்சத்து, உணவை செரிக்க வைக்கக்கூடிய என்சைம்கள், கழிவுகளை நீக்கக்கூடிய என்சைம்கள், கொழுப்புகளை குறைக்கக்கூடிய என்சைம்கள்லாம் ஒன்று சேர்றதால இது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய உடலில் தேங்கி இருக்கக்கூடிய அதீத கொழுப்பு சத்துக்களை கரைத்து வெளியேற்றி அதை நமக்கு ஆற்றலாக மாற்றி கொடுக்கும். ஸோ கொழுப்பு சத்தை ஆற்றலாக மாற்றி நம்மளுடைய உடல் எடையை பக்க விளைவுகளே இல்லாமல் ஆரோக்கியமான முறையில் குறைக்கிறதுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். சர்மம் நமக்கு பளபளப்பாக இருக்கிறதுக்கும் தூய்மை பெறுவதற்கும் வெந்தயத்தை பயன்படுத்த வேண்டியது அவசியம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து பளபளப்பான சருமத்திற்கு உதவிகரமாக இருக்குது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவி சிறிது நேரம் கழித்து நம்ம கழுவுனோம் அப்படின்னா நம் முகத்தில் இருக்கக்கூடிய வறட்சித்தன்மை நீங்கி முகம் பொலிவு பெறும். மேலும் இரவில் தூங்குவதற்கு முன்பு வெந்தயத்துடைய பொடியை நம்மளுடைய முகத்தில் தடவி அதுக்கப்புறம் கழுவிட்டு தூய்மையான துணிகளை நம்ம துடைச்சோம் அப்படின்னா முகம் நமக்கு பளிச்சுன்னு இருக்கும், சர்மம் பளபளப்பாக இருக்கும், தூய்மை பெறும். கண் கருவளையம் மற்றும் கரும் புள்ளிகள் நீங்கி போவதற்கு வெந்தயத்தை பயன்படுத்தலாம். வெந்தயத்தில் இருக்கக்கூடிய விட்டமின்கள் முகத்தில் தோன்றக்கூடிய கரும் புள்ளிகளையும் அந்த பிளாக் பிம்பிள்ஸையும் கண்ணில் ஏற்படக்கூடிய கருவளையத்தையும் அந்த பிளாக் சர்க்கிள்ஸையும் நீக்குகிறது. வெந்தயத்தை அரைத்து முகத்தில் தடவிட்டு உலர்ந்ததுக்கு அப்புறம் கழுவும் போது அது நம்மளுடைய முகத்தில் இருக்கக்கூடிய இறந்த செல்கள், அழுக்குகள், கழிவுகள், கிருமிகள், பாக்டீரியா இது எல்லாத்தையுமே வெளியேற்றிடும். இதனால் நமக்கு அந்த பிளாக் பிம்பிள்ஸு, பிளாக் சர்க்கிள்ஸு, கரும்புள்ளிகள், அதாவது குறிப்பாக வந்து முகப்பருக்கள் இது போல் எந்த பிரச்சனையுமே வராது. ஸோ குறிப்பாக முகப்பரு உங்களுக்கு போகணும் அப்படின்னாலும் வெந்தயத்தை வந்து நீங்கள் பயன்படுத்தலாம். எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு அந்த ஊற வைக்கப்பட்ட வெந்தயத்தை வந்து நீங்கள் ஊற வைத்து அதை வந்து நீங்கள் அரைத்து தினசரி உங்களுக்கு முகப்பரு இருக்கக்கூடிய இடத்துல வந்து நீங்கள் தடவணும்.
சுமார் ஒரு அரை மணி நேரம், ஒரு ஆஃப் அன் அவர் வந்து நம்ம உலர வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கழுவுனோம் அப்படின்னா முகப்பரு வந்து நமக்கு நீங்கி போயிடும். உதடு வெடிப்பு மறைந்து போவதற்கும் நம்ம என்ன பண்ணலாம்னா வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். பெண்களுக்கெல்லாம் உடல் வெப்பநிலை காரணமாக உதடுகள் வந்து வெடிக்கும். அவர்கள் தினசரி குளிர்ந்த நீரில் வெந்தயத்தை ஊற வைத்து அதை காலை வெறும் வயிற்றிலும் இரவு தூங்குவதற்கு முன்னாடியும் கொஞ்சமாக குடிச்சிட்டு வரும்போது இரண்டு மூன்று நாட்களில் படிப்படியாக உதடு வெடிப்பு மறைந்து அவங்களுக்கு வந்து சரியாயிடும். தோல் நோய்கள் தீர்ந்து போவதற்கும் வெந்தயத்தை வந்து எடுத்துக்கலாம். சொறி, சிரங்கு உள்ளிட்ட தோல் நோய்களுக்கு வெந்தயம் மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. வெந்தயத்தை ஊற வைத்து அரைத்து அதை தினசரி தோல் பாதிப்பு இருக்கக்கூடிய இடங்களை தடவி வந்தோம் அப்படின்னா தோல் நோய்கள் முற்றிலுமாக நீங்குவதோட தோலில் ஏற்படக்கூடிய அரிப்புகளும் தடிப்புகளும் கூட நமக்கு வந்து மறைஞ்சிரும். ஸோ எந்த விதமான ஸ்கின் டிசீஸு, ஸ்கின் கேன்சர்ஸ் எதுவுமே நமக்கு வந்து வராது. வயிறு மற்றும் தொண்டை புண் அதை தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். வயிறு மற்றும் தொண்டை பகுதியில் ஏற்படக்கூடிய புண்களை வெந்தயம் வந்து குணமாக்கும். மேலும் இது வந்து நம்மளுடைய உடலை குளிர்ச்சியாக்கக்கூடிய இயல்பு கொண்டு இருக்கிறதால உடலில் ஏற்படக்கூடிய கொப்புளங்களை குணப்படுத்தும். இது தவிர இருமல் மற்றும் தொண்டை கரகரப்பு உள்ளிட்ட பிரச்சனைகளுமே நமக்கு வந்து தீர்த்துரும். அதனால் அந்த அல்சர் புண்கள் அது எல்லாமே சரியாகிறதுக்கு, தொண்டை பகுதிகளில் ஏற்படக்கூடிய இன்ஃபெக்ஷன்ஸ்னால ஏற்படக்கூடிய தொண்டை வலி, தொண்டை புண் சரி பண்ணுறதுக்கும் வெந்தயம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய அந்த பேன் மற்றும் பொடுகு தொல்லை தீர்ந்து போவதற்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம். தேங்காய் எண்ணெயில் வெந்தயம் மற்றும் கற்பூரத்தை போட்டு நீண்ட நேரம் ஊற வைக்கணும். இதை வந்து நம்ம குளிக்கும் போது தலையில தேய்ச்சி அலசணும் அப்படின்னா பேன் மற்றும் பொடுகு தொல்லை நீங்கும். இதில் வேணும்னா நம்ம தேங்காய் எண்ணெய்க்கு பதிலாக பசும் பாலை கூட வந்து பயன்படுத்தி பார்க்கலாம். ஸோ எப்படி நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளில் வெந்தயத்தை வந்து சேர்த்துக்கிட்டாலும் அதை வந்து உங்களுடைய சருமங்கள்லையும் தலைமுடிகளையும் பயன்படுத்தினாலும் ஊட்டச்சத்துக்கள் நிறைய கிடைக்கப்பெற்று நிறைய மருத்துவ நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.